ஆரோக்கியம் மற்றும் உணவு ரெண்டுத்துக்கும் உள்ள ஒற்றுமை ஒன்றோடு ஒன்று சார்ந்திருக்குது. எப்படின்னா, மனது உடல் ரெண்டும் சேர்ந்தது தான் ஆரோக்கியம். இது ரெண்டுத்தையுமே சார்ந்தது தான், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, சரிங்களா? மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருந்தால் உற்சாகமாக இருப்போம். உற்சாகமாக இருந்தால் என்ன நடக்கும்? செயல் சிறப்பாக நடக்கும். தொடர்ந்து உழைப்போம். அதனால தொழிலில் முன்னேற்றம் நடக்கும். புதிய திறமைகள் வளரும். வேலை வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கணும். அதனால் ஒரு மனிதனுடைய தனித்தன்மை வெளியே வெளிவரும். அவனே அவன் புதுசாக உணருவான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புது புது சிந்தனைகள் வரும். அதன் மூலமாக அவன் புரட்சிகரமான ஒரு சிந்தனையாளராக ஆவான். அனைத்திற்கும் துணிந்து செயல்படுதல், அதாவது உடம்பையும் மனசையும் ஒரு தைரியமாக துணிச்சலாக அவனால் செயல்படுத்த முடியும். அதுக்கு வீரம் தைரியம் உருவாகும் உணர்விலேயே. அதுக்கு அடுத்தது அவனை பார்த்து நாலு பேர் உழைக்க முற்படுவான். பணம் பணம் சம்பாதிக்கணும், நாலு பேரை நல்லா வச்சுக்கணுன்னு உழைக்க ஆரம்பிப்பான். இதனால் நிறைய புது புது உற்பத்தியாளர்கள், புது புது திறமையானவர்கள், அதனை சார்ந்த கல்வி, அதனை சார்ந்த திறமைகள் வளரும். சமுதாயத்தில் நல்லொழுக்கம் ஏற்படும். அதனால நல்லெண்ணம் வரும். அவ்வளோதாங்க.